நம்ம குருவரெட்டியூர் ஸ்ரீ சபரி சாய்பாபா கோவிலில் கூட்டு பிரார்த்தனை செய்யும்போது எல்லா விதமான சகல ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் நோய்களும் செழிப்பான ஒரு வாழ்வை சாய்பாபா தருகிறார்.
கூட்டு பிரார்த்தனை படிக்க போகிறோம். எல்லாரும் அமைதியாக தியானம் பண்ணிருங்க. வேலுமணி நாமக்கல், கோபிச்செட்டிப்பாளையம் மெய்யழகன், நாயர் கணபதி, ராமலிங்கம் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் முழுவதும் விரைவில் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அசோக் குமார் கால்வலி விரைவில் குணமடைய பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ரூபாதேவி கணவருடன் சேர்ந்து வாழ பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பாலு தங்கமணி உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். விஜயகுமார், மல்லிகா, பானுமதி, பூபதி உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மஞ்சுளாவிற்கு வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். லக்ஷ்மி உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஹர்ஷவர்தன் கல்லூரி படிப்பை சிறப்பாக படிக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். அரவிந்த் சித்தார்த்தா 11ஆம் வகுப்பை சிறப்பாக படிக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஜெகதீஸ்வரிக்கு விரைவில் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். குமார் மாலதி தொழில் நல்லபடியாக நடக்கவும் கடன் விரைவில் தீர பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். காவ்யா கல்லூரி படிப்பை சிறப்பாக படிக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். வருண் ஆதித் கிருஷ்வந்த் சிறப்பாக படிக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கோபாலகிருஷ்ணன் விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ராஜா அவர்களின் காடு விரைவில் கிரயமாக பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மலைசாமி பாரதி உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கருணாமூர்த்தி பவித்ரா கணவன் மனைவி ஒற்றுமையாக சேர்ந்து வாழ பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மீனா 10ஆம் வகுப்பில் சிறப்பாக படிக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். முருகன் செல்வி பார்த்தசாரதி உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். குணவதி உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கோகிலா உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கோகுல் சாருமதி திருமணம் நல்லபடியாக நடக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மோகன் விரைவில் வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். செந்தில்குமார் பட்டஞ்சாவடி விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஆனந்த் அண்ணா சாலை விரைவில் நல்ல வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். எடப்பாடி சதீஷ்ராஜ் அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். மஞ்சுப்பிரியா கஜேந்திரன் கணவன் மனைவி ஒற்றுமையாக சேர்ந்து வாழ பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். சர்க்குணம் மூலக்கடை விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். ஜே சரவணகுமார் விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். யாழினி விரும்பிய வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கலைவாணி அம்மா உடல் ஆரோக்கியமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கலையமுதன் உடல் நலமுடன் இருக்கவும் பள்ளிக்கு செல்லவும் பாபா அருள் புரிய வேண்டுகிறோம்.
லிஷாந்த் மல்யுத்த போட்டிக்கு நேஷனல் செல்கிறார். அவர் கோல்டு மெடல் வெற்றி பெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். பூபதி திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். விவேக் வினோத், புவனேஸ்வரி, மோகன மேனகப்பிரியா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டுகிறோம். கணேசன் விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டுகிறோம்.